வாழ்க்கையில என்னைக்காச்சும் மத்தவங்கள பார்த்து நாம ஏன் அவங்கள மாதிரி இல்ல அப்படின்னு ஏங்கி இருக்கீங்களா? அவன் மட்டும் எப்படி இவ்ளோ அழகா இருக்கான், அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்ளோ திறமை இருக்கு அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி நினைச்சிருக்கீங்களா? கடவுள் உங்களை ஒரு மலையைப் போல பலசாலியா படைச்சிருந்தாலும் உங்க மனசு என்னமோ காத்துல பறக்கிற பஞ்சு மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஆசைப்பட்ட ஒரு பலசாலி யானையோட கதைதான் இது. ஒரு அழகான அடர்ந்த காடு. அங்க அப்புன்னு ஒரு குட்டி யானை இருந்துச்சு. அவன் பயங்கர பலசாலி. எவ்ளோ பெரிய மரமா இருந்தாலும் தும்பிக்கையால சும்மா சுண்டு விரல்ல தூக்குற மாதிரி தூக்கிடுவான். பெரிய பாறைகளை பந்து மாதிரி உருட்டுவான். 3 மான்குட்டிகளை ஒரே நேரத்துல தன் முதுகுல ஏத்திட்டு சவாரி போவான். ஆனா இவ்ளோ பலம் இருந்தும் அப்பு சந்தோஷமா இல்ல. அவனோட பார்வை எப்பவும் தரையில இல்ல, மேல வானத்துல தான் இருக்கும்.
எல்லாரும் நான் பலசாலின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு இந்த கனமான உடம்பு வேண்டாமே. எனக்கு அந்த மேகம் மாதிரி லேசா இருக்கணும். அந்த பறவைங்க மாதிரி வானத்துல ஜாலியா பறக்கணும்.
தினமும் காலையில அந்த ஆத்து ஓரமா நின்னு வானத்துல பறக்கிற பறவைகளையே மணிக்கணக்கா வேடிக்கை பாப்பான் அப்பு. இத பார்த்த ஒரு பச்சைக்கிளி அப்புவ பார்த்து கிண்டல் பண்ணுச்சு.
ஏய் அப்பு, இங்க பாரு, நான் மேகத்தையே தொட்டுட்டேன். உன்னால இவ்ளோ உயரத்துக்கு வர முடியுமா? ஐயோ பாவம், உனக்குத்தான் படகு மாதிரி உடம்பு இருக்கே.
வானோங்கிறது சுதந்திரம் அப்பு. இங்கிருந்து பார்த்தா உலகம் எவ்ளோ சின்னதா தெரியுது தெரியுமா? நீ பூமிக்கு பாரமா இருக்க வேண்டியதுதான். ஆனா உனக்கு அது கிடைக்காது.
எவ்வளோ குடுத்து வச்சவங்க இவங்க. பறக்கிறது எவ்வளோ சுகமா இருக்கும்.
அந்த ஏக்கம் நாளாக நாளாக ஒரு வெறியா மாறுச்சு. ஒரு நாள் அப்பு ஒரு முடிவு பண்ணான்.
இன்னைக்கு நான் கண்டிப்பா பறந்தே தீருவேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல.
காட்டிலேயே ரொம்ப உயரமான ஒரு பாறை உச்சிக்கு அப்பு ஏற ஆரம்பிச்சான். ஒவ்வொரு அடியும் கனமா இருந்துச்சு. கீழே இருந்த குரங்கும் மானும் பயந்து போய் கத்துனாங்க.
டேய் அப்பு, லூசாடா நீ? என்ன காரியம் பண்ண போற? நீ ஒன்னும் பறவை இல்ல, இறங்கி வாடா.
அப்பு, வேண்டா, விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாது.
இல்ல, நான் முயற்சி செஞ்சதே இல்ல. முயற்சி பண்ணா யானை கூட பறக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்பு கண்ண மூடுனான். தனக்கு ரெக்கை முளைக்கிற மாதிரி கற்பனை பண்ணான். காத்து முகத்துல அடிக்க வேகமா ஓடிப்போய் ஒரே குதி.
பூமியே அதிருற மாதிரி ஒரு சத்தம். புழுதி பறந்துச்சு. புழுதி அடடங்கினப்போ அப்பு புல்வெளியில விழுந்து கிடந்தான். பறக்கல, மிதக்கல, அடிபட்டு அவமானத்தோட படுத்து கிடந்தான்.
நான் எதுக்குமே லாயக்கில்ல போல. என்னால பறக்கவே முடியாது.
அப்பு தன்னோட நம்பிக்கையை இழந்து கிடந்த அந்த நிமிஷம் காட்டுல ஒரு விபரீதம் நடந்துச்சு. வயசான ஒரு பெரிய மரம் வேரோடோட சாஞ்சு சில விலங்குகள் மேல விழுந்துடுச்சு. எல்லோரும் மரத்துக்கு அடியில சிக்கிக்கிட்டாங்க. விலங்குகள் எல்லாம் உதவியை எதிர்பார்த்து கத்துனாங்க, தவிச்சாங்க.
ஐயோ, யாராவது உதவி பண்ணுங்க!
யாராவது இந்த மரத்தை நகர்த்துங்கப்பா, சீக்கிரம்!
எல்லா விலங்குகளும் சேர்ந்து அந்த மரத்தை தள்ளி பார்த்தாங்க. கழுகு மேல இருந்து பார்த்துட்டே இருந்துச்சு. அதால ஒன்னும் பண்ண முடியல. குரங்கு மரத்தை பிடிச்சு இழுத்து பார்த்துச்சு. அசையல. அப்போதான் எல்லார் கண்ணும் அப்பு மேல பட்டுச்சு. அப்பு மெல்ல எழுந்திருச்சான். கண்ணீரை தொடச்சிட்டு அந்த மரத்துக்கிட்ட போனான். தன்னோட தும்பிக்கையால அந்த மரத்தை இறுக்கி அணைச்சான். ஒரு ஆழமான மூச்சு விட்டான். முக்கி அந்த மரத்தை தூக்குனான். அப்புவோட பலத்துல அந்த மரமே கிடுகிடுன்னு ஆடுச்சு. ஒரே தூக்கு தூக்கி ஓரமா வீசினான். காடே சந்தோஷத்துல கத்துச்சு.
வாவ் அப்பு, நீ ரியல் ஹீரோடா! உன்னால மட்டும்தான் இத பண்ண முடிஞ்சது.
அப்பு, என்னால வானத்தை தொட முடியும். ஆனா நீ செஞ்சத என்னால என்னைக்கும் செய்ய முடியாது. உண்மையான பலசாலி நீதான்.
இப்ப புரியுது எனக்கு ஏன் கடவுள் ரெக்க கொடுக்கலன்னு. எல்லாரையும் சுமக்கிறதுக்கு ரெக்க பத்தாது. இந்த பலம்தான் வேணும்.
அன்னைக்கு அப்பு ஒரு பெரிய உண்மைய புரிஞ்சுக்கிட்டான். வானம் கழுகுக்கு சொந்தமா இருக்கலாம், மரம் குரங்குக்கு சொந்தமா இருக்கலாம். ஆனா இந்த பலம் அது யானைக்கு மட்டும்தான் சொந்தம். நம்மள நிறைய பேரு மத்தவங்கள பார்த்து அவங்க வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையேன்னு ஏங்குறோம். ஆனா நீங்க நீங்களா இருக்கிறதுல தான் உங்க வெற்றியே இருக்கு. அடுத்தவங்க வானத்துக்கு ஆசைப்படாதீங்க. உங்க பலம் என்னன்னு கண்டுபிடிங்க. அத வச்சு இந்த உலகத்தையே தூக்கி நிறுத்துங்க. உங்களை நீங்களே நேசிங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. நன்றி.